நான் பாத்தீங்கன்னா அனுராதபுரத்துல இருக்கிறேன். இந்த இலங்கை நாடு இருக்குல்ல, இந்த இலங்கை நாடுல சில நேரத்துல வெறுத்து போகுது. இதெல்லாம் என்னடா ஒரு நாடு. அவன் அவன் ஜப்பான்காரன் அமெரிக்காக்காரன்லாம் வந்து இந்த கிரகத்தை விட்டு வேற கிரகத்துல போய் வாழ்றதுக்கு என்னென்னமோலாம் கண்டுபிடிக்கிறானுங்க. ஆனா நம்ம நாட்டுல ஒரு லைசன்ஸ் தொலைஞ்சிருச்சுன்னா அந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ஆன்லைன் சிஸ்டம் கூட ஒழுங்கா இல்ல. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரே கெட்டத்தனம் போல இருக்குது. அப்படி கோபம் தான் வருது. என்னன்னா லைசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் தொலைச்சிட்டேன். இப்ப தொலைச்சு கிட்டத்தட்ட மாச கணக்காயிருச்சு. சரி, அந்த லைசன்ஸ் எடுப்போம்னு நான் திருகோணமலையில இருக்கிற நம்மட ஊருக்கு போனேன். நம்மட ஊருக்கு போகும்போது அந்த ஆர்எம்பியில வந்து சொல்றாங்க என்னன்னா, நீங்க உங்களோட லைசன்ஸ் டீட்டெயில்ஸ் ஒன்றும் காட்ட மாட்டேங்குது, நீங்க எங்க லைசன்ஸ் எடுத்தீங்களோ அங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம எங்க லைசன்ஸ் எடுத்தோம்னு பாத்தீங்கன்னா மட்டக்களப்புல எடுத்தேன். அவ மட்டக்களப்புல எடுத்தனால மட்டக்களப்புக்கு போனேன். மட்டக்களப்புல போக சொல்றாங்க உங்களோட விவரம் எதுவுமே காட்ட மாட்டேங்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஆமா, அப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா பர்த் சர்டிபிகேட் ஒரிஜினல், அதே போல ஐடென்டி போட்டோ காப்பி, அப்புறம் போலீஸ் என்ட்ரி, இதெல்லாம் கேட்டாங்க. அப்ப இது இல்லாம உங்களோட லைசன்ஸ் போட்டோ காப்பி ஏதாவது போட்டோ லைசன்ஸ் நம்பர் இருக்கான்னு கேட்டாங்க. நான் தொலைச்சிட்டேன், எல்லாத்தையுமே அப்படியே தொலைச்சிட்டேன். பதினாலாவது எதுவுமே இல்லை அப்படின்னு. பரவாயில்லை அப்படின்ட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே காட்ட மாட்டேங்குது, எங்களோட ஆஃப்லைன் சிஸ்டம் தான், நீங்க என்ன செய்யுங்கன்னா நீங்க அனுராதபுரத்துக்கு போங்க, அங்க ஆன்லைன் சிஸ்டம், நீங்க அங்க எடுக்கலாம் ஈஸியா அப்படின்னு. சரின்ட்டு இங்க அனுராதபுரத்துக்கு இன்னைக்கு வந்தேன். அனுராதபுரத்துக்கு வந்தா இங்க என்ன சொல்றானுங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவும் காட்ட மாட்டேங்குது, நீங்க எங்க லைசன்ஸ் எடுத்தீங்களோ அங்கதான் இதெல்லாம் வந்து நீங்க வந்து சரியான விதத்துல வந்து சில நேரத்துல சம்டைம் யாருக்காச்சும் இப்படி காட்டாம போறது, நீங்க அங்க போய் கதைங்க, அங்க போய் கதைச்சீங்கன்னா நீங்க சரியா டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து எடுக்க முடியும். நானுங்க ஆக மொத்தத்துல நான் பிளான் பண்ணியிருந்த என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, இப்படி திருகோணமலை, இப்படி நிறைய இடங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா கோல் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து நிறைய உதவி திட்டங்கள் செய்யறதுனால நிறைய கஷ்டப்பட்ட குடும்பங்கள்லாம் கோல் பண்ணியிருந்தாங்க. அவங்கள சந்திக்க போகணும்னு யோசிச்சிருந்தா அப்ப நிறைய இடங்களுக்கு போறதுக்கு பஸ்லயும் போகலாம், எதுலயும் போகலாம். சரி, நம்ம பைக்ல தான் கூடுதலா போறனால லைசன்ஸ் இல்லை அப்படின்ற காரணத்தினால லைசன்ஸ் எடுப்போமேன்னு பார்த்தா அட கோதாரி, இது ஒரு நாடாடா, ஒரு லைசன்ஸை தொலைச்சிட்டு எடுக்க எல்லாமே ஒரு ஆத்திரம் தான் வருது. சப்பா சாமி, இந்த நாட்டுல ஒரு லைசன்ஸ் தொலைஞ்சா ஒரு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு சிஸ்டமே இல்லை. ஒரு விபரத்தை ஒருத்தவங்களோட விபரத்தை சரியா வந்து வச்சுக்க முடியலைன்னா என்னத்தை படிச்சிருக்கிறானுகள், என்னத்தை இந்த சிஸ்டத்தை செய்யறானுகள், என்ன இருக்கானுகள் வழங்க மாட்டேங்க. அவ்வளவு ஆத்திரமா இருக்கு, அவ்வளவு அலக்கழிச்சல். திருகோணமலைக்கு போய் திருகோணமலையில இருந்து மட்டக்களப்புக்கு, மட்டக்களப்புல இருந்து அனுராதபுரத்துக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கோபம் வரும்னு.
சரி, இப்ப சில நேரத்துக்கு நம்ம எடுத்த லைசன்ஸ் சில நேரத்துக்கு ஒரிஜினல் இல்ல, கள்ள லைசன்ஸ் அப்படின்னு சில நேரத்துக்கு நினைக்கலாம். அதுதான் இல்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா கள்ள லைசன்ஸா இருந்தா நான் இவ்வளவு மெனக்கட்டு இருக்க மாட்டேன். எங்க எடுத்தேன்னு தெரியுமா? லைசன்ஸா இருந்தா கட்டாயம் வந்து இவ்வளவு தூரம் மெனக்கட்டு எங்கேயாவது மாட்டுப்பட்டிருப்பேன். அவங்களே சொல்றாங்க, இப்ப மட்டக்களப்புல போனா நீங்க உங்களோட லைசன்ஸ் கள்ள லைசன்ஸ் எல்லாம் இல்ல, உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து சரியா பாத்தீங்கன்னா வந்து பதிவு பண்ணப்படாம மிஸ் ஆயிருச்சு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கேயோ யாரோ ஒரு ஸ்டாஃப் ஒருத்தன் பஞ்சியில வேலை செய்யற பஞ்சியில கள்ளத்தனத்துல சோம்பேறித்தனத்துல பாத்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸை வந்து பதிவு செய்யாம விட்டுட்டான். இதுதான் இதுல உள்ள பிரச்சனை. இது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து முக்கியமா மட்டக்களப்புல தான் அது நடந்திருக்கணும். கள்ளப்பயல்களே, உங்களையெல்லாம் கட்டி வச்சு உரிக்கணும். பாருங்கடா, இப்ப நான் எவ்வளவு அலக்கழிகிறேன் இந்த ஒரு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு. உண்மையா லைசன்ஸே வேணாம் அப்படின்ற மாதிரிக்கு போயிருச்சு. என்னுடைய தவறு தான். இப்ப இந்த லைசன்ஸை வந்து பாத்தீங்கன்னா சரியா பாதுகாப்பான முறையில வச்சிருக்க வேண்டியது என்னுடைய இதுதான். சரி, ஒரு கவன இனத்தினால தொலைச்சிட்டோம், என்ன செய்யறது? இப்ப இந்த லைசன்ஸ் எடுக்கணும்னா இப்படியாடா செய்வீங்க? என்ன மனுஷனுங்கள்ரா நீங்கெல்லாம்? ஆத்திரம் வருது, அவ்வளவு ஆத்திரமா இருக்கு. அலைஞ்சு அலைஞ்சு உண்மையா கெட்ட கோபம் தான் வருது. இது ஒரு நாடா? இது ஒரு உண்மையா ஒரு குப்பை நாடு தான். இது ஒரு குப்பை நாடு தான் உண்மையாவே. இந்த நம்ம நாட்டை பத்தி நான் அப்படி கதைக்க விருப்பப்படுறது இல்லை. அதாவது நாடு நல்ல நாடு, நாடு சும்மா வேற லெவல்ல ஒரு சந்தோஷமா சூப்பர் நாடு. இந்த நாட்டுல இருக்கிறானுங்க இந்த நாரப்பயல்கள், இவனுக்கு ஒரு வேலை செய்ய தெரியாது, ஒரு ஒழுங்கான வேலை செய்ய தெரியாது, அந்த படிச்ச படிப்பை சரியா பயன்படுத்த தெரியாது, ஒரு விபரத்தை வந்து சரியான முறையில வந்து வச்சுக்க முடியல அப்படின்னா என்ன, நம்ம மேலதான் தவறுங்க. நம்ம சரியா ஒரு போட்டோ லைசன்ஸ் போட்டோவா வச்சு நம்ம எடுத்து வச்சிருந்தோம்னா இவ்வளவு அலக்களிய தேவையில்லை. உண்மையா இது ஒரு பெரிய பாடம் ஒண்ணு. இது பெரிய பாடம், ஆனாலும் பெரிய ஒரு லெசன். இது நல்லா கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் ஒண்ணு. ஆக மொத்தத்துல எவ்வளோ பிளான் பண்ணி வச்சிருந்தேன், ஆக மொத்தத்துல பைக்ல போறதுக்கான டிராவல் பண்றதுக்கான ஐடியாவே இல்லை. இதனால நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய வீடியோ மேக் பண்ண முடியாம போயிருச்சு. சொல்லி வேலை இல்லை. இதெல்லாம் கதைச்சி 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 வாய் வலிச்சது அமைச்சம். சரியான ஆத்திரம் உண்மையாவே. ஒரு இந்த நாட்டுல இருக்கிறானுங்கள், இந்த படிச்சனன்ற பேர்ல வந்து பீத்தி கொண்டு திரியிறானுங்கள், ஒரு சதத்துக்கும் பிரயோசனம் இல்லாதவங்க. இவனெல்லாம் அஞ்சு சதத்துக்கும் உதவாதவனுங்க. ஒரு லைசன்ஸ் தொலைஞ்சா அந்த லைசன்ஸ் எடுக்க முடியாத ஒரு நிலைமைன்னா யோசிச்சு பாருங்க. என்னத்த சொல்றது? சி, அவ்வளோ ஆத்திரமா இருக்கு. அலைஞ்சு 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 இல்லை, சொல்லி வேலை இல்லை. சப்பா <laughs> என்னத்த சொல்றது?